Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லுவேங்க, உப்பு கடலை. உப்பு கடலை நிறைய பேருக்கு பிடிக்கும் இல்லையா? நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ருப்போம். இது நான் ரெண்டு டைப் செய்கிறேங்க. ஒன்று மஞ்சள் உப்பு போட்டு செய்கிறேன், ஒன்று ஒன்றுமே போடாமல் செய்கிறேன். மஞ்சள் உப்பு போட்டு செய்கிறப்போ அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சில பேருக்கு அது பிடிக்கல அப்படின்னா வெறுமனே கூட நம்ம வறுத்து சாப்பிட்லாம். அதுக்கு கொண்டக்கடலையும் உப்பு ரெண்டு மட்டும் போதுங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் செஞ்சிடலாம். நான் ஒரு கப்பு உப்பு எடுத்திருக்கேன், 1.5 கப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கொண்டக்கடலையை நான் மஞ்சள் உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் தண்ணி மட்டும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வறுக்க போகிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் தண்ணி, இதை வச்சு நல்லா கலந்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தான் விடணுங்க, அதுக்கு மேலே விட்டுற வேண்டாம். தண்ணி கீழே தெரியக்கூடாது. அந்த உப்பும் மஞ்சளும் அந்த கடலையில் பிடிக்கணும், அவ்வளோக்கு தான் தண்ணி தேவை. இது நல்லா கலந்து விட்டுக்கிட்டு நம்ம இப்போ வறுக்க ஆரம்பிச்சிடலாம். அந்த கடலை வந்து நான் உப்பு எதுவுமே போடலை, வெறுமனே வறுக்க போகிறேன். அரை கப்பு கடலை அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்பில் கடாய் வச்சு நல்லா சூடானோடனே அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. நான் உப்பு போடுறேன், சில பேர் ஆற்று மணல் கூட கிடச்சா போடலாம். எனக்கு கிடைக்கல, அதனால் உப்பு போட்டு நான் வறுக்க போகிறேன். இந்த உப்பு நல்லா வறுபடணுங்க. இது வறுக்கிறது மெயினாக நீங்கள் கவனித்து செய்யணும். ஏன்னா உப்பு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம கடலையே போடணும். ரொம்பையும் உப்பு சூடாயிடக்கூடாது, கடலை தீஞ்சு போகும். அதனால் உப்பு நல்லா வறுபட்ட உடனே உங்களுக்கு அந்த ஸ்மெல் தெரியும். உப்பு வறுபட்ட உடனே ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும், அந்த ஸ்மெல் தெரியும். அப்போ போட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டு வருங்க, எப்படி பொரியுது பாருங்கள். உங்களுக்கு உப்பு சூடாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு பொரியாது. ரொம்ப சூடாகிருச்சு அப்படின்னா தீஞ்சு போகும். அதை நீங்கள் பார்த்து செய்யுங்க. அவ்வளோதாங்க இதில் இது. மற்றபடி ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். உப்பு நல்லா சூடானோடனே கொஞ்சம் கடலையே ஃபஸ்ட்டு போட்டு வறுத்து பாருங்கள். நல்லா பொரிஞ்சிச்சின்னா அதே ஃப்ளேமில் நம்ம பொரிக்கலாம். இல்லை தீயுது அப்படின்னா கொஞ்சம் மீடியமில் வச்சு பொரிச்சு பாருங்கள். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இது நான் உப்பும் மஞ்சளும் போட்ட கடலை எவ்வளோ அருமையாக பொரிஞ்சிருக்கு பாருங்கள். ஈஸியாக நம்ம வீட்லேயும் பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் கேட்குறப்போ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். செகண்ட் டைம் போடுறப்போ நல்லா நிறையவே போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உப்பு சூடு நமக்கு தெரியணுங்கிறதுக்காக கொஞ்சோண்டு போட்டு பொரிச்சிட்டு அப்புறம் கூட கொஞ்சம் போட்டு நம்ம செகண்ட் டைம் பொரிச்சிக்கலாம். இப்படி எல்லா கடலையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த உப்பு கடலையை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய்.